வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னா மருந்துகள் பற்றி தான் பார்க்க போறோம். மருந்துகள் வந்து நிறைய விவசாயிகள் வந்து நிறைய விதமான மருந்துகள் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். பூச்சி மருந்துகளாக இருக்கட்டும், நோய் மருந்துகளாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து நியூட்ரியண்ட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து வாட்டர் சால்பிள் ஃபெர்டிலைசராக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து கலந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து கலக்கும் போது வந்து எப்படி கலக்கணும் அப்படிங்கிறது வந்து இன்னுமே வந்து நிறைய பேருக்கு தெரியல. நிறைய பேர் வந்து அதில் தான் வந்து நிறைய மிஸ்டேக் பண்ணிடுறோம். அந்த மாதிரி மிஸ்டேக் வந்து என்னென்ன பண்றோம், எப்படி வந்து ஒவ்வொரு மருந்துகளையும் கலந்து அடிக்கணும் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விவசாயிகளாகிய நம்மளை எடுத்துக்கிட்டோம்னா நிறைய மருந்துகளை வந்து நிறைய விதங்கள்ல வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் நிறைய மருந்துகள் வந்து கடைகளில் வாங்கும்போது வந்து ஒவ்வொரு மருந்தை எப்படி கலக்கணும், என்ன மாதிரி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. மேக்ஸிமம் வந்து ஒன்று தனியாக எல்லாத்தையும் கலந்தடிங்க, இல்லாட்டினா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்தடிங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. அந்த மருந்துகளை வந்து எப்படி ஒன்னோட ஒன்றா சேர்க்கணும், எப்படி வந்து ஒன்னோட ஒன்றா மிக்ஸ் பண்ணும்போது வந்து இந்த கெமிக்கல் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். நார்மலாக வந்து ஒரு பாட்டிலுக்குள்ள இருக்கும்போது வந்து அந்த மருந்து வந்து அந்த மருந்து மட்டும்தான் இருக்கும். அதனால வந்து அந்த மருந்து வந்து நார்மல் வீரியத்தில் இருக்கும். அதை வந்து டைரக்டா வந்து ஒரு மருந்து கூட இன்னொரு மருந்தை கலக்கும் போது வந்து அதோட கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இதுகளை வந்து அந்த மாதிரி கெமிக்கல் ரியாக்ஷனை வந்து நம்ம தடுக்கிறதுக்கு வந்து என்ன மாதிரி வந்து மருந்துகளை கலக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. நிறைய விவசாயிகள் என்ன பண்றாங்கன்னா எல்லா மருந்துகளையுமே அப்படியே ஒன்னோட ஒன்றா போட்டு கலப்பாங்க. அல்லது வந்து இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா அப்படியே மருந்துகளை ஃபுல்லாக லிக்யூடாக இருந்துச்சுன்னா அதை ஃபுல்லாமே ஒரு டப்பால, அளவு டப்பால போட்டு ப்ரொபனோபாஸாக இருக்கட்டும், டானிக்காக இருக்கட்டும், அல்லது வந்து நோய் மருந்துகளாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து ஒரு அளவு டப்பால வந்து அளந்து ஊற்றிக்கிட்டுருவாங்க. அது ஒரு 5 டப்பா வருதுன்னா இன்னொரு 5 டப்பா தண்ணி விட்டுருவாங்க. அந்த மாதிரி கலப்பாங்க. இந்த மாதிரி கலக்கும்போது என்னன்னா டைரக்டா வந்து ஒரு கெமிக்கல் கூட இன்னொரு கெமிக்கலை வந்து அப்படியே உடச்சு ஊற்றும் போது வந்து அந்த கெமிக்கல் வந்து ஒன்னோட ஒன்று மிக்ஸ் ஆகாம போகலாம். அதாவது வந்து ஒன்னோட ஒன்று சேராம போகலாம், தனித்தனியா இருக்கலாம், அல்லது வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகலாம், அல்லது வந்து ரிசல்ட்டு கூட இல்லாம போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த மாதிரி தான் வந்து நிறைய விவசாயிகள் வந்து மருந்துகளை வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா எல்லா மருந்தையுமே தனித்தனியாக கலந்து வச்சிடுறது. இப்போ ஒரு 4-5 விதமான மருந்து வாங்கணும்னா 5 வாளியில அப்படியே தனித்தனியாக கலந்து வச்சிருவாங்க. அந்த மாதிரி கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு மருந்துலையும் வந்து டேங்க் ஒவ்வொரு டப்பா அந்த மாதிரி வந்து அளந்து ஊற்றிக்கிறாங்க. இது வந்து இந்த மாதிரி செய்யறது நல்லதா அப்படின்னு கேட்டால் இந்த மாதிரி செய்யறது நல்லதுதான். ஆனால் இது வந்து உங்களுக்கு வந்து வேலைப்பளு வந்து அதிகமாகிட்டே போகும். ஒவ்வொரு மருந்தையும் வந்து கரெக்டாக வந்து மோந்து ஊற்றணும். சப்போஸ் ஏதாவது ஒரு மருந்து மிஸ் ஆச்சுனாலும் அந்த இடத்துல வந்து அதோட கண்ட்ரோல் இருக்காது, அதோட ரிசல்ட்டும் வந்து நமக்கு கிடைக்காம போகலாம். இந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்கு. இதை நம்ம சரி பண்ணணும்னா மருந்தை எப்படி கலந்து என்ன மாதிரி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. இல்லைன்னா வந்து உங்கள் பணம் வேஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அல்லது வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அல்லது வந்து அந்த மருந்துகளை வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி பயிரை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து பெருசாக வந்து கேள்விப்பட்டதில்லை. இந்த மாதிரி வந்து மருந்துகளை வந்து இப்படி முறையாக வந்து கலக்கலைன்னா இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். மருந்துகளை வந்து முதல்ல எப்படி கலக்கணும் அப்படின்றத முதல்ல என்னென்ன விதமான மருந்துகள் வாங்குவோம்னா, புழு மருந்து வாங்குவோம், அடுத்தது வந்து பேன் மருந்து வாங்குவோம், அதுக்கப்புறம் நோய் மருந்து, அதுக்கப்புறம் டானிக், இந்த மாதிரி தான் வாங்கி அடிப்போம். இப்போ புழு மருந்துன்னு வச்சுக்கோங்க. புழு மருந்து வந்து லிக்விட்ல வாங்குறோம். அந்த லிக்விட்ல வாங்குற மருந்தை வந்து எப்படி கலக்கணும், ஒரு 4 விதமான மருந்து வாங்கியிருக்கோம். ஒரு புழு மருந்து, ஒரு பேன் மருந்து, ஒரு நோய் மருந்து, ப்ளஸ் வந்து ஒரு டானிக். இந்த 4 விதமான மருந்தை எப்படி கலக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஒரு பெரிய பக்கெட் ஒன்று எடுத்துக்கிறணும். நம்ம கலந்து வச்சுக்கிற பக்கெட் இப்போ ஒரு 20 டேங்க் 50 டேங்க் அடிக்க போகிறோம்னா 10 டேங்காக இருந்தாலும் சரி ஒரு பக்கெட் பெரிய பக்கெட் வச்சுக்கோங்க. இன்னொன்று வந்து சின்ன பக்கெட், ஒரு 4 லிட்டர் 5 லிட்டரு கரைக்கக்கூடிய பக்கெட். இப்போ அந்த பெரிய பக்கெட்டில் வந்து என்ன பண்ணணும்னா, இந்த சின்ன பக்கெட்டில் வந்து இப்போ வந்து அந்த புழு மருந்தை எடுக்கிறோம். புழு மருந்தை வந்து அந்த சின்ன பக்கெட்டில் உடச்சி ஊற்றணும். உடச்சி ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு 1/2 லிட்டர் தண்ணியோ அல்லது 1/4 லிட்டர் தண்ணியோ கலந்துட்டு அந்த பெரிய பக்கெட்டில் ஊற்றிடணும். அடுத்தது வந்து பேன் மருந்து இருக்கும். அது லிக்விடாக இருந்தாலும் சரி குருணையாக இருந்தாலும் சரி, அதை ஒரு 1/2 லிட்டரோ 1/4 லிட்டரோ தண்ணியில் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பெரிய வாளியில் நம்ம ஏற்கனவே புழு மருந்தை கரைச்சி ஊற்றிருக்க அதில் வந்து ஊற்றணும். இந்த மாதிரி ஊற்றும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, தண்ணியில் கலக்கும் போது வந்து அதோட வீரியம் வந்து ஈக்குவல் ஆயிரும். நீங்கள் அதை தண்ணியில கரைச்சிட்டு இன்னொரு மருந்து கூட சேர்க்கும் போது வந்து அந்த மருந்து கூடவும் வந்து ஈஸியாக வந்து மிக்ஸ் ஆகும். நல்லா மிக்ஸ் ஆகும்போது வந்து நமக்கு வந்து மருந்தோட ரிசல்ட் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பெரிய அளவில் இருக்காது. அடுத்தது வந்து நோய் மருந்து. நோய் மருந்து அதே மாதிரி தான். அந்த சின்ன வாளியில வந்து அந்த நோய் மருந்து பவுடராக இருந்தாலும் லிக்விடாக இருந்தாலும் கொட்டிட்டு அந்த பவுடருக்கு ஏற்ற மாதிரி ஒரு 1/2 லிட்டரோ 1/4 லிட்டரோ தண்ணியை கலந்து, அல்ல லிக்விடாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி 1/4 லிட்டர் 1/2 லிட்டர் தண்ணியில கரைச்சிட்டு திரும்ப வந்து அந்த பெரிய வாளியில ஊற்றுங்க. இந்த மாதிரி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா அந்த மருந்து ஒன்னோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிக்கிறோம். எந்த மருந்தை நம்ம தனியாக தனித்தனியாக கலந்தோம் அப்படிங்கிறது தெரியாது, எல்லா மருந்துமே ஒன்றா மிக்ஸ் ஆகிக்கிறோம். கடைசியாக வந்து நியூட்ரியன்ட்டை வந்து நிறைய பேர் வந்து மேக்ஸிமம் தனியாக தான் கலந்து வைக்கிறாங்க. தனியாக கலந்து வைக்கிறது கிரானுவல்ஸாக வந்து ஆல் 19 15045 CN இந்த மாதிரி இதுகள்லாம் இருந்துச்சுன்னா, அல்லது வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதுகளை வந்து முடிஞ்ச அளவு வந்து தனியாக கரைச்சி வச்சு டேங்க்ல ஒன்றா ஊற்றிக்கிங்க. அதை வந்து மருந்து கூட கரைக்க வேண்டாம். இதே வந்து கியூமிக்கு பல்விக்கு இந்த மாதிரி டானிக் ஐட்டங்களாக இருந்தால் அதை வந்து நீங்கள் வந்து அந்த சின்ன வாளியில வந்து ஒரு 1/2 லிட்டரோ 1/4 லிட்டரோ தண்ணியில கலந்து வேணால் மருந்து கூட கலந்துக்கலாம். ஆனால் அந்த குருணை வடிவில் இருக்கிறதுல வந்து மேக்ஸிமம் வந்து மருந்து கூட கலக்க வேண்டாம். நீங்கள் மருந்து வந்து ஒரு 10 டேங்க் வாங்குறீங்கன்னா அந்த 10 டேங்க் 10 டப்பா தண்ணியில கலந்து வைக்கிறீங்கன்னா அதே அளவு வந்து இந்த குருணை வடிவில் வர்ற நியூட்ரியன்ட் எல்லாத்தையுமே வந்து தனியாக கலந்து வச்சு டேங்க்ல ஒன்றா ஊற்றிக்கிங்க. இதே இது லிக்விட் ஐட்டங்களாக இருந்தால் நீங்கள் வந்து நம்ம சொன்ன மாதிரி மருந்து எப்படி தண்ணியில கரைச்சி அந்த பெரிய வாளியில ஊற்றிக்கிறோமோ அதே மாதிரி ஊற்றிக்கிங்க.
இந்த மாதிரி வந்து கரைச்சிட்டோம். இப்போ வந்து ஒரு 20 டேங்க் மருந்து வாங்கி வந்ததை இந்த மாதிரி அரை லிட்டரோ கால் லிட்டரோ ஊற்றி கரைச்சி கரைச்சி அந்த பெரிய வழியில் வச்சுட்டோம். இப்போ வந்து அதில் எவ்வளோ அளவு இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதை நம்ம எப்படி கணக்கு பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அதை வந்து அளக்கணும். ஒரு அளவு டப்பா வச்சுக்கோங்க. கால் லிட்டரோ அரை லிட்டரோ எவ்வளோ வேணாலும் ஒரு அளவு டப்பா வச்சு அதில் வந்து அளந்துக்கோங்க. அந்த பெரிய வழியில கலந்த அந்த 3 விதமான 4 விதமான மருந்தையும் வந்து அளந்தீங்கன்னா அது ஒரு 10 டப்பா வருது. அந்த அளவு டப்பால 10 டப்பா வருது அப்படின்னா, இப்போ நீங்கள் 20 டேங்க் அடிக்க போறீங்க, 20 டப்பா தண்ணியில கலக்கணும் அப்படின்னா இன்னும் ஒரு 10 டப்பா தண்ணி ஊற்றுனீங்கன்னா முடிஞ்சு 20 டப்பா வந்துடும். மருந்தும் வந்து மிச்சமும் இருக்காது. அதிகமாக வந்து நம்ம ஊற்றி அடிக்க வேண்டிய வேலையை வர ஒரு டேங்க் ஒரு டப்பா அந்த மாதிரி கலந்து கரெக்டாக அடிக்கலாம். இந்த மாதிரி பண்ணி பாருங்க, உங்களுக்கு வந்து மருந்து அதிகமாகிறது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குத்து மதிப்பை தண்ணி ஊற்றி கலந்துருவாங்க. கலந்துட்டு கடைசியில பார்த்தீங்கன்னா முதல்ல அடிக்கும்போது வந்து ஒரு டப்பா ஒன்றரை டப்பா போட்டு அடிக்கும். கடைசியில பார்த்தோம்னா டேங்க் வந்து 2 டப்பா 3 டப்பா அளவுக்கு மருந்து நின்றும். கடைசியில அதை வந்து அதிகமாக போட்டு அடிக்கிறது. இந்த மாதிரி அடிக்கிறது மூலியமா ஸ்கிராச்சஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்கு. இப்போ நம்ம சொன்ன முறையை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க, ரிசல்ட் வைஸ் நல்லா இருக்கும். ஒரு மருந்து கூட இன்னொரு மருந்து மிக்ஸ் ஆகும்போது அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகாது. ஒரு மருந்து கூட இன்னொரு மருந்து கலக்கும்போது மருந்து சேராம அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. இந்த மாதிரி கலந்து நீங்க பயன்படுத்தும் போது வந்து ஒரு மருந்து கூட இன்னொரு மருந்து மிக்ஸ் ஆகி நல்ல ரிசல்ட் கிடைக்கும், நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். நமக்கு வந்து அந்த மருந்து காசு கொடுத்து வாங்கின அந்த மருந்தோட ரிசல்ட் வந்து முழுமையா நமக்கு கிடைக்கும். கண்டிப்பா வந்து இந்த மாதிரி மருந்தை பயன்படுத்துங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகள் இருந்தாலும் அக்கம் பக்கத்துல இருக்க விவசாயிகளுக்கும் இந்த மாதிரி தான் மருந்து கலந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா நிறைய கடைகள்ல இருக்கட்டும் எங்கேயுமே வந்து இந்த மாதிரி சொல்றதே இல்லை, மருந்தை வந்து இந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னு. பெரும்பாலும் வந்து மருந்தை விற்கிறது மட்டும்தான் அவங்களோட இதுவா இருக்கும். முறையா வந்து எப்படி கலந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத யாருமே வந்து பெரிய அளவுல சொல்ல மாட்டாங்க. ஒண்ணு ஒன்னா கலந்து அப்படியே அடி, இல்லை தனியா தனித்தனியா கலந்து அடி, அவ்வளவுதான். அந்த மருந்தை எப்படி ஒன்னோட ஒன்னா சேர்க்கணும் அப்படிங்கிறத வந்து அந்த முறையை வந்து ஒழுங்கா யாருமே சொல்றது இல்லை. கண்டிப்பா வந்து இந்த மாதிரி வந்து கலந்து அடிச்சு பாருங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.